Hi friends, welcome to Ayngaran Housing and Properties. நம்ம லேஅவுட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஈரோடு மாநகராட்சி டவுன்ஷிப் ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம லேஅவுட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு கொல்லம்பாளையம் மிக மிக அருகில் தாங்க இருக்குது. நம்ம லோட்டஸ் ரயில்வே இன்ஸ்டியூட் நியர்பைலே தாங்க நம்ம லேஅவுட் அமைஞ்சு கொடுத்துருக்காங்க. ஒரு டவுன்ஷிப் ப்ராப்பர்ட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் பிரம்மாண்ட தோட்டத்தோட அழகிய வீட்டு மனைகள் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம மூணேகால் ஏக்கரால் உங்களுக்கு அரை ஏக்கரா பார்த்தீங்கன்னா பார்க் ஃபெசிலிட்டிஸ் போக மீதி ரெண்டேகால் ஏக்கரா நம்ம லேஅவுட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் மொத்தம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ஃப்ளாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைட்டோட டெவலப்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் சுற்றியும் காம்பவுண்ட் வாலுங்க, arch with gate, road, E B, street lights, drainage, water provision சொல்லிட்டு அனைத்து ஃபெசிலிட்டிஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் சில்ட்ரன்ஸ் பார்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிரம்மாண்ட தோற்றத்தோட பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வாக்கிங் போகிற ட்ராக்கு, குழந்தைங்க விளையாடுறதுக்கான ஃபெசிலிட்டிஸு அப்படின்னு சொல்லிட்டு மற்ற நிறையா ஃபெசிலிட்டிஸோட நம்ம சில்ட்ரன்ஸ் பார்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு டவுன்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ப்ராப்பர்ட்டி, அதுவும் பார்த்தீங்கன்னா மிக மிக பிரம்மாண்ட தோற்றத்தில் லக்ஸுரிஸாக ப்ரீமியமாக இவ்வளோ நல்ல நல்ல நேர்த்தியோ டெவலப்மெண்ட்ஸோட நம்ம பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோலேயே பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டையும் சுற்றி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே அப்பார்ட்மெண்ட்ஸு, வீடுகள், குடியிருப்பு பகுதிகள் தாங்க எல்லாமே இருக்கும். ட்ரைனேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்டே உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோலார் பேனலும் பண்ணி கொடுத்துருக்காங்க, இபிலையும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு டெவலப்மெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மக்களுக்கு தேவை அடிப்படை தேவைக்கும் பார்த்தீங்கன்னா லக்ஸுரிஸாக ப்ரீமியமாக இருக்கிற தேவைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல டெவலப்மெண்ட் நேர்த்தியான முறையில் டெவலப்மெண்ட்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு, நாலாயிரம், ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸு கட்டுறதுக்கும் சரிங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கும் சரிங்க, நல்ல ஒரு அருமையான வீட்டு மனைகள்ங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க வியூ பார்த்தீங்கன்னா நம்ம சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கிற ஏரியாங்க. சில்ட்ரன்ஸ் பார்க் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டெவலப் பண்ணி மாநகராட்சிக்கே ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. இது மாநகராட்சி ம மண்டலம் நாலுடைய ஏரியாவில் வருதுங்க. இது சில்ட்ரன்ஸ் பார்க்குங்க. சில்ட்ரன்ஸ் பார்க்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டெவலப்மெண்ட் பண்ணியே கொடுத்துருக்காங்க. அதுக்கு உங்களுக்கு வாக்கிங் போகிற ட்ராக் இருக்குங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளையாடுற ஃபெசிலிட்டிஸு, நம்ம வாக்கிங் போயிட்டு உட்காந்து பேசுறதுக்கான ஒரு ஷெட்டுங்க, எல்லாமே ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது ஈரோடு மாநகராட்சியிலே இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க, அதுவும் டவுன்ஷிப் ப்ராப்பர்ட்டியாகவே.